Hi and welcome to Sivamoon 143 சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோன்னா, வீடு பிரதிஷ்டம் பார்ட் 2 தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்ட் 1ஓட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஸோ பார்ட் 1 பிரதிஷ்டம் வந்துட்டு நைட்டில் நடந்தது. பார்ட் 2 வந்துட்டு இப்போ காலையில் நடக்குது. காலையில் வந்துட்டு எல்லோருமே வந்துட்டு இந்த மாதிரி ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் போய் பால் காசுவாங்க. எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி பாட்டு பாடி ரொம்பவே சூப்பராக ஜாலியாக ஹாப்பியாக இந்த ஜெபத்தை நடத்துனாங்க. எங்களுக்கும் பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் எல்லாருக்குமே வந்துட்டு காஃபி கொடுத்தாங்க. அது ஜெபம் நடந்துக்கிட்டு இருக்கும் போதே வந்துட்டு காஃபி கொடுத்தாங்க.
அபிஷேகம் செய்து விட்டேன் எங்கள் தேவன் கண்மலை நீர்.
இப்போ வந்துட்டு எல்லாருமே உள்ளே போகிறதுக்காக இந்த வீட்டையே ஃபுல்லாகவே ஜெபம் பண்ணிவிட்டு இந்த வீட்டுக்கு ஆசீர்வாதம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உள்ளே போனாங்களே.
பரவாயில்ல, சிவா பிடிச்சிருந்தா வராரா?
அஜித் வாமா. அஜித் அம்மா, அஜித் இல்ல கும்பலா வாங்க, கும்பலா வாங்க, கும்பலா வாங்க.
அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியோட விழுப்புரம் மாவட்ட தலைவர் அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருந்தார். முதலில் அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்துவிட்டு அதன் பிறகு மிஸ்டர் அஜித்குமார் அவர்களின் இல்லத்திற்கு புதுமனை புகுவிழாவிற்கு வருகை தந்திருந்தார் என்பதை இந்த நிகழ்ச்சியில் குறிப்பிடுகிறோம். அது மட்டுமல்லாமல் ஆரவாரத்தோடு மக்கள் அவரை வரவேற்று சால்வை அணிவித்து நல்ல மரியாதை செலுத்தினார்கள் என்பதையும் இந்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம்.
அந்த கட்சியின் மாவட்ட தலைவர் அவர்கள் எல்லாரிடமும் சகஜமாக பழகி எல்லாரிடமும் நல்ல மரியாதையோடு நடந்து கொள்ளும் விதமாக நடந்து கொண்டதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம் நம்ம சேனல் வாயிலாக. இதில் மேலும் பிரமிப்பூட்டும் வகையாக அந்த கட்சியை சார்ந்தவர்களும் அந்த கட்சியை சாராதவர்களும் அவருக்கு மரியாதை செலுத்தினார்கள் என்பதை மிகவும் பெருமிதத்தோடு தெரிவித்துக் கொள்கிறோம்.
எல்லாருமே வந்துட்டு இந்த மாதிரி ஜெபம் பண்ணிவிட்டு உள்ளே போயிட்டு ஒரு ஹாலில் வந்துட்டு உட்காந்துட்டு எல்லாருக்குமே சாக்லேட்டும் கற்கண்டும் சேர்த்து கொடுத்தாங்க. நாம் அதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம், சாப்பிட தான் போகிறோம். ஸோ ஃபஸ்ட் பந்திலேயே உட்காஞ்சி நம்ம எல்லாருமே சாப்பிட்டோம். சாப்பாடும் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு வந்துட்டு உள்ளே போனால் எல்லாருமே வந்துட்டு ஒரு தட்டில் பழம், பூ, ஸ்வீட்டு இதை வச்சு அவங்க எடுத்துகிட்டு வந்த ட்ரெஸ்ஸு, அப்புறம் ஜுவல்லரி, அந்த மாதிரி காசு இந்த மாதிரிலாம் வச்சு கொடுத்தாங்க. ஸோ அங்கே வந்துட்டு அந்த பிளேட்லாம் கொடுக்கும்போது இந்த மாதிரி ஜெபம் பண்ணிவிட்டு பாஸ்டரையாக ஜெபம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொடுத்தாங்க.
பிடிங்க, தொடுங்க. ஜெபம் பண்ணலாம். பிதாவே, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அருமையான ஸ்தோத்திர ஐயா, உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். தேவன் இந்த நாளில் இந்த கொடுக்கிற கரத்தை தேவன் நீங்கள் ஆசீர்வதிங்க, வாங்குற கரத்தை ஆசீர்வதிங்க, கொடுக்கிற கரத்துக்கு நல்ல சுகத்தை பலனை ஆயுசு காலத்தை கூட்டி கொடுங்கப்பா. தேவனே, இந்த நாட்களை உங்களை சந்தோஷப்படுத்த நீ ஜெபிக்கிறோம். நல்ல பிதா. எடுங்க.
அப்படியே நில்லுங்க. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. கொஞ்சம் கிட்ட போயிடுங்க.
பாப்பா கிட்ட வா.
கிட்ட போயிடுங்க.
அம்மாடா.
ரெடி? இங்க பாருங்க.
ஸோ இந்த மாதிரி ஒருத்தர் ஒருத்தராக வந்து கொடுத்தாங்க. ரொம்பவே ஜாலியாக முடிஞ்சது இந்த ஃபங்க்ஷன். அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். அதே மாதிரி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye bye.